நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிதுன ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மிதுன ராசிக்கு இன்றைக்கி ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருக்க போகிறது. சரிங்களா? கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்த நிறைய கசப்பான நினைவலைகள்லாம் வந்து இன்றைக்கி சில பேருக்கு வந்து வந்து போகும். ஆனால் அதன் மூலமாக நிறைய படிப்பினைகளை வந்து நீங்கள் கற்றுருப்பீங்க. சரிங்களா? தோல்வி, அவமானம், விரக்தியின் மூலமாக தான் நீங்கள் இன்றைக்கி இந்த அளவுக்கு கடினமாக உழைச்சி ஒரு பொசிஷனை வந்து அடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? எப்பயுமே வந்து நமக்கு ஏற்பட்ட துன்பத்துக்கும் அவமானத்துக்கும் விரக்திக்கும் வந்து நம்ம நன்றி சொல்லணும். அதுதான் வந்து நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உண்மையான மனிதர்களை வந்து கை காட்டும். கஷ்டத்தில் யார் நம்ம கூட இருக்கிறாங்களோ அவங்க தான் நம்ம நாள் முழுக்க வருவாங்க, நமக்கு வாழ்நாள் முழுக்க வருவாங்க அப்படிங்கிறத உங்களை புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நாளாகவும், கடந்த கால நினைவலைகள் வந்து வந்து போகக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். பத்தாம் இடத்துல சுக்கிரன் உச்சபலத்தோடு இருக்கிறதும், லாபஸ்தானத்தில் சூரியன் உச்சபலத்தோடு இருக்கிறதும் பொருளாதார ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் இன்றைக்கி உங்களுக்கு லாபங்கள் வரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட இருந்து உங்களுக்கு சில நன்மைகள் வந்து சேரணும் அப்படிங்கிறது விதி. சரிங்களா? அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கிறதும், அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திரனே இருக்கிறதும், சரிங்களா, கொஞ்சம் கணவன் மனைவிக்கு இருவருக்கும் இடையே வந்து பேச்சுவார்த்தை பேசும் பொழுது கொஞ்சம் நிதானத்தோடு பேசுங்க. கோபத்தில் வார்த்தை விட்டு மற்றவங்களுடைய மனசை க காயப்படுத்துகிற மாதிரி நடந்துக்க வேண்டாம். சரிங்களா? எதுவுமே வந்து எல்லை மீறாத ஒரு நாள். வியாபார ரீதியாக பொருளாதார ரீதியாக இன்றைக்கி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். முடிந்தால் வந்து மீனாட்சி தேவியாரை வணங்கி வருவது சூப்பராக இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.